Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு குட்டி அன்பாக்சிங் வீடியோவோட தாங்க வந்திருக்கேன். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லார் வீட்லேயுமே நம்மளோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க தாத்தா பாட்டியாக இருக்கலாம், அம்மா அப்பா இல்லை அத்தை மாமா யாரை வேணாலும் இருக்கலாம். அவங்க யூஸ் பண்ண பீரோல்னு ஒன்று இருக்கும். அது வந்து இந்த மாதிரி பீரோவை கூட அந்த தகர பீரோலையும் இருக்கும், மர பீரோலையும் இருக்கும். ஆனால் வந்து தகர பீரோ ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு மாதிரி துருப்பிடிச்ச மாதிரி ஆயிடுதுங்க. அதுக்கான ஒரே தீர்வுன்னெலாம் சொல்ல மாட்டேங்க. டெம்பரவரியாக நம்மளோட பீரோ அசிங்கமாக இருக்குது அப்படிங்கிற சுச்சுவேஷன்லாம் நம்ம இந்த மாதிரி sticker வாங்கி ஒட்டிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா பெயிண்டிங் பண்ணுறதா இருந்தால் அதை ஃபுல்லாகவே சொரண்டிட்டு அப்புறம் தான் பெயிண்டிங் பண்ணுவாங்க. நான் வந்து இது கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தற்போதைக்கு sticker வாங்கி ஒட்டுறேன். மீஷோவில் அந்த ப்ராடக்ட் ஆல்ரெடி நான் ஒன்று வாங்கி ஒட்டியிருந்தேங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் இந்த பென்சில் வச்சு பேனா வச்சுலாம் கிறுக்கி கிறுக்கி வம்பாக்கிட்டாங்க. நான் திரும்ப அதை கிழிக்கிறேன்னு அங்கங்கே துண்டு துண்டாக இருந்துச்சு. அதனால தான் ஒரே மனசாக நான் மறுபடியும் ஒரு sticker வாங்கி ஒட்டிட்டேன். இது வந்து நான் ஃபஸ்ட்டு வாங்கினது ரேட் அதிகமாக இருந்துச்சு. இது நான் இந்த டைம் ஆர்டர் போட்டது வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. வெறும் 150 ரூபா தாங்க. 2 ரோல் இருந்துச்சு. நான் ஒரு ரோல் ஒட்டினேன், மீதியை வந்து எடுத்து வச்சுட்டேன். எப்படியும் நம்ம வீட்டு குட்டீஸ் கை சும்மா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பக்கம் ஒட்டலான்னு நினச்சேன். அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு ஒட்டல. இந்த பக்கம் பெயிண்டிங் கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குது. அப்புறம் வந்து நான் கண்ணாடி க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே மாதிரி வாங்கி வச்சுருக்கிறேன், ஒரு லிக்யூட் மாதிரி. அதை நான் ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு காஞ்ச துணியை வச்சு தொடச்சிட்டேங்க. பீரோல் வந்து ஓரளவு நீட்டாயிருச்சு. மொதல் இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஈஸியான டேஸ்டியான ரெசிபிக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி அன்பாக்சிங் வீடியோவுக்கு என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கடைசியாக நான் வந்து நார்மலாக பீரோ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குங்கிறத பிக்சர் ஆட் பண்ணியிருக்கேன்.
பார்த்து கமெண்டில் சொல்லுங்கன்னு சொன்னாலும் நீங்கள் சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஓகே, டாட்டா பாய்.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். See you.